Hi friends, nine seven eight six எல்லா புகழும் இறைவனுக்கே. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம கட்லெட் செய்ய போகிறோம். இப்போ உருளைக்கிழங்கு வேக போட்டு உரித்து எடுத்துக்கலாம். இப்போ இது தேவையான திங்ஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம தேவையான திங்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பொட்டேட்டோ வேக வச்சு உரித்து எடுத்திருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்திருக்கோம். இது வந்து நீங்கள் ப்ரெட் அரைச்சும் எடுத்துக்கலாம், இல்லைனா ரஸ்க் அரைச்சும் எடுத்துக்கலாம். அடுத்து வெங்காயம் எடுத்திருக்கோம், குட்டி குட்டியாக கட் பண்ணி. அடுத்து பார்த்திங்கன்னா மைதா மாவு ஒரு கப்பாக எடுத்திருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா மசாலா, என்னென்ன மசாலான்னு பார்க்கலாம். மிளகாத்தூள், உப்பு, பெப்பர், கரம் மசாலா, மஞ்சத்தூள், பூண்டு, மல்லி இலை எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து வந்து இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு நல்ல உருளைக்கிழங்க மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மிக்சிலலாம் போட்டு இதை வந்து அரைக்கக்கூடாது. அப்படி வந்து நீங்கள் அரைச்சிங்கன்னா அது ரொம்ப வந்து தண்ணியாகிடும். அப்புறம் நம்ம வந்து கட்லெட் போடும்போது உடஞ்சி உடஞ்சி வந்துடும். அதனால் வந்துட்டு அது போடக்கூடாது அப்படி. இப்போ வந்துட்டு இது கூட ப்ரெட் க்ரம்ஸ் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து எங்களுக்கு ரெண்டு ஸ்லைஸ் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இதை நான் கால் கப்பு இதில் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து கால் கப்பு போட்டாச்சு. உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சிருந்த மசாலாலாம் போட போகிறோம். இப்போ மிளகா மிளகாத்தூள், உப்பு, பெப்பர், கரம் மசாலா, மஞ்சி மல்ல மஞ்சி மஞ்சத்தூள், பூண்டு, மல்லித்தூள், மல்லி இலை எல்லாம் வந்து இதில் போட போகிறோம். இப்போ இதில் போட்டுடலாம் வாங்க. நான் வந்து எங்களுக்கு தேவையான அளவுக்கு மசாலா எடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு மசாலா எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம பொடியாக வெட்டின சின்ன வெங் பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று போட்டுக்கலாம். பெருசாக இருந்தால் ஒன்று போடுங்க, சின்னதாக இருந்தால் ரெண்டு போடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது வந்து சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லாவே பிசைஞ்சிக்கணும். கட்டிகள்லாம் இல்லாமல் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா பிசைஞ்சாச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இதை எடுக்கலாம்.
யார் வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போகிறோம், ஆனால் யாருமே லைக் பண்ண மாட்டேன்றீங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நிறையா ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பவுலில் நம்ம மைதா மாவு எடுத்து வச்சுருந்தோம். அதில் வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போது இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதை ஸ்பூன் வச்சு கலக்கி எடுத்துக்க போகிறோம். இதில் கட்டிகள் இல்லாமல் கலக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு கலக்கிக்கணும். கட்டிகளே இருக்கக்கூடாது. கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி கலக்கிக்கோங்க. இப்போ பிரெட் க்ரம்ஸ் ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். நான் ரெண்டு ஸ்லைட்ஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போது மாவை நம்ம கட்லேட் மாதிரி பனைஞ்சிக்கலாம். இல்லை விரிசல் இல்லாமல் கட்டிகள் இல்லாமல் தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சிறுசாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பண்ணக்கப்புறம் நம்ம கலந்து வச்சுருந்த மாவில் ப இது மாதிரி பரட்டிட்டு இந்த மாதிரி பிரெட் க்ரம்ஸ்லேயே இப்போ பரட்டி எடுத்துக்கலாம். நாங்கள் நிறைய வீடியோ எடுத்து உங்களுக்காக கஷ்டப்பட்டு போடுறோம். ஆனால் நீங்கள் யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேன்றீங்க. மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்த உடனே நம்ம இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரியே எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம். இப்போ வந்து எல்லாத்தையும் இதே மாதிரியே செஞ்சாச்சு. இப்போ இதை ஒன் ஹவர் ஃப்ரீசரில் வச்சு எடுக்கணும். இது வந்துட்டு நம்ம உடனே செய்யணும்னு இல்லை, மறுநாள் கூட செஞ்சுக்கலாம். ஆனால் இது ஒன் ஹவர் ஃப்ரீசரில் இருக்கணும், இல்லைனா உடஞ்சிரும். இப்போ நம்ம ஃப்ரீசரில் வச்சாச்சு. இது ஒன் ஹவர் கழித்து நம்ம எடுக்கலாம். ஒன் ஹவர் கழித்து நம்ம எடுக்கலாம். அப்போ டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓ ஒன் ஹவர் கழித்து நம்ம இதை எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி அழகாக எவ்வளோ கையில் ஒட்டாமல் இருக்குண்டு. இந்த மாதிரி இருந்தோடனே நம்ம இதை பொரிச்சிடலாம். இப்போ வந்து பொரிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நீங்கள் சட்டியில் பொரிக்கிறத விட தோசைக்கல்லில் பொரிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போ தோசைக்கல்லில் பொரிக்க போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு வரும். ஆயில் கம்மியாக நமக்கு இதாகும். நம்ம இதில் ஆயில் ஊற்றிக்கலாம். நம்ம இதில் கட்லேட் போட கட்லேட் போடும் போது ஸ்பீடாக போட்டிங்கன்னா கட்லேட் உடஞ்சி போகும், உங்கள் கையிலையும் படும். அதனால் நீங்கள் பொறுமையாக போடணும்.
இப்போ நம்ம இதை ஆயில் ஊற்றியாச்சு. ஆயில் நல்லா காஞ்ச உடனே நம்ம இதை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆல் ஆயில் நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள், நல்லாவே சூடாயிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டே சொன்னேன், இதை ஸ்பீடாக போட்டால் உடஞ்சிடும், அதனால் நம்ம ஸ்லோவாக தான் போடணும். நான் வந்து சாஸ் எடுத்து வச்சுருக்கோம். சாஸ் வந்து கடையில் தான் வாங்கணும், நீங்களும் வாங்கிக்கோங்க. இப்போ வந்து இதை போட போகிறோம். பொறுமையாக தான் போடணும். இங்கே பாருங்கள், பொறுமையாக போடணும், எல்லாம் உடஞ்சிரும். இது உடனே எடுத்துடக்கூடாது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்லா ப்ரௌன் ஆனோடனே தான் எடுக்கணும். இது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுப்பு வந்து ஸ்லோ மீடியம்லேயே வச்சு இது பண்ணிக்கோங்க, இல்லைனா கருகிடும். இதை நல்லா திருப்பி போட்டு இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌனாக வந்திருக்கு. எங்களுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள், யாருமே சப்போர்ட்டே பண்ண மாட்டேன்றீங்க. இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். உங்களுக்காக எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறோம். இப்போ இது முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம போய் இதை சேவ் பண்ணிடலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்கும் போதே எவ்வளோ சாஃப்டாக இதாக இருக்குது பாருங்கள். இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். சிப்ஸு இந்த இதெல்லாம் லேஸ் இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது பதிலாக இப்படி செஞ்சு சத்தாக கொடுங்க. பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குண்டு. வெறும் நம்ம வீட்டில் இருக்க பொ க்ரன்ச்சியாக இருக்குது, ஆனால் வீட்டில் இருக்க பொருளை வச்சு பண்ணியிருக்கோம். உருளைக்கிழங்கு புதினா இருந்தாலே போதும், நீங்களே ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த சிப்ஸ் எல்லாம் சாப்பிட்றதுக்கு பதிலாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.